Tenkasi கலெக்டர் ஆபீஸ் பக்கத்துல நாலு சென்ட் மனை வேணுமா உங்களுக்கு? வாங்க பார்க்கலாம். வணக்கம் தென்காசி மக்களே, இது உங்கள் Pothigai Properties. நம்ம மனை எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Kurinji நகர் எண்பது அடி தார் ரோடு பக்கத்துலேயே தான் அமைஞ்சிருக்குது நம்ம மனை. நம்ம மனையோட அளவு பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்னுக்கு ஐம்பத்தாறுங்கிற அளவுல அமைஞ்சிருக்கு. நாலு சென்ட் மனை, வடக்கு பார்த்து மனை. நம்ம இடத்துல இருந்து பாருங்க, S P office, collector office, government hospital, அதுக்கு பின்னாடி புது பஸ் ஸ்டாண்டு, பக்கத்துலேயே மசூதி, இந்த பக்கம் பாருங்க வீடா திருப்பி இது எல்லாமே ஹவுசிங் போர்டு, எல்லாமே வந்து ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம மனைக்கு பக்கத்துல பாருங்க, வரிசைக்கா சுத்தி வீடெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. நீங்களும் வந்து உடனே வந்து வீடு கட்டி குடிக்கிறதுக்கு மிக சிறப்பாக உள்ள இடம் தான் நம்ம மனை இருக்கிற இடம். நம்ம இந்த நாலு சென்ட் இடத்த பத்தின மேலும் எதுவும் தகவல் தேவைப்பட்டாலோ அல்லது இந்த இடத்த நீங்க விசிட் பண்ண நினைச்சாலோ ஸ்கிரீன் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.